இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஆகிய எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை கோரும் தீர்மானத்திற்கு ரகசிய வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இது மரபுக்குரியது அல்ல என்று சபாநாயகர் கருதினாலும் கூட முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பிலே வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே விரும்பத்தகாத சம்பவங்களை தவிர்ப்பதற்காக வேண்டி ரகசிய வாக்கெடுப்புக்கு அவர் அனுமதித்து புதிய மரபை கூட உருவாக்கியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்று தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த சபாநாயகர் மிக மோசமாக சபையிலே சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் நடத்தப்பட்டதும் மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கின்றது. அது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு செயலாக நாங்கள் கருதுகிறோம். சபையிலே அமைதியை நிலைநாட்டி கொண்டு போகக்கூடிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கின்றது. பிரதான எதிர்க்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை இன்னொரு நாளைக்கு வைக்கலாம் என்று சொல்லும்போது அந்த கோரிக்கையை ஏற்றிருக்க வேண்டும். இதை கடைபிடிக்காமல் திமுக உறுப்பினர்களை சபையை விட்டு வெளியேற்றி, அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர், தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சபை காவலர்களால் அவருடைய சட்டை பல இடங்களிலே கிழிக்கப்படக்கூடிய அளவிற்கு அவர் தாக்கப்பட்டிருப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாக மனிதநேய மக்கள் கட்சி கருதுகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட சபை காவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகின்றோம். இப்போது சபையிலே நடைபெற்ற தாக்குதலை கண்டித்து போராட்டம் நடத்திய திரு மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி கோருகிறது.